வணக்கம். சீர் வாசகர் வட்டம் அறிவிச்சிருக்கிற புத்தக சேமிப்பு திட்டம் குறித்த விவரங்களுக்காக இந்த காணொளி. நிறைய பேர் ரொம்ப ஆர்வத்தோடு இந்த குழுவில் இணைஞ்சிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி. நிறைய பேருக்கு தனிப்பட்ட முறையில் செய்தி அனுப்பி என்கிட்ட கேட்டிருந்தீங்க, புத்தகம் வந்து எங்களுடைய தேர்வாக இருக்குமா, இல்லை நீங்கள் எதுவும் தலைப்புகள் கொடுத்து அதுலேருந்து நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிற மாதிரி இருக்குமா, எந்த மாதிரியான புத்தகங்கள் கொடுப்பீங்க, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பதில் சொல்கிறதை விட ஒரு காணொலியாக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். 6000 ரூபாய் நீங்கள் கட்டியிருப்பீங்க, உங்களுக்கு 8000 ரூபாய்க்கு மேலே புத்தகங்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது எந்த மாதிரியான புத்தகங்கள் அப்படின்னா, இது யாருக்கு முதல்ல பயனாக இருக்கும் அப்படிங்கிறத விட யாருக்கு இது பயன்படாதுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆரம்ப நிலை வாசகர்கள், ஒரு கல்கி படிக்கிறவங்க, சாண்டில்யன் படிக்கிறவங்க, ரொம்ப லைட்டான ரீடர்ஸ், அவங்களுக்கு இந்த திட்டம் வந்து எந்த வகையிலுமே பயனுள்ளதாக நிச்சயமாக இருக்காது. நல்லா ஏற்கனவே நல்லா வாசிக்கிறவங்க, இன்னும் சுருக்கமாக நான் சொல்லணும் அப்படின்னா, அரசியல் படுத்தப்பட்டவர்களுக்கும் அரசியல் படுத்தப்படுவதற்குமான ஒரு திட்டம் இந்த புத்தக சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய நூல்களுக்கு இதில் ரொம்ப முன்னுரிமை கொடுப்போம். அதை இல்லாமல் இப்போ புனைவுகள் அப்படின்னாலும் கூட வந்து விளிம்பு நிலை படைப்புகள், ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வரக்கூடிய படைப்புகளுக்கு தான் வந்து இதில் முன்னுரிமை கொடுப்போம். நிச்சயமாக வந்து வலதுசாரி புத்தகங்களுக்கோ இந்துத்துவ புத்தகங்களுக்கோ இந்த புத்தக சேமிப்பு திட்டத்தில் நிச்சயமாக இடம் இருக்காது. ஒரு வணிகத்தன்மை அப்படிங்கிறத தாண்டி ஒரு அரசியல் படுத்தப்பட்ட ஒரு வாசிப்ப ஒரு அரசியல் படுத்தப்பட்ட ஒரு இயக்கமாக அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முதன்மையான நோக்கம். நிச்சயமான அரசியல் எந்த புத்தகமாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு அரசியல் பொலிட்டிக்கல் கான்சியஸோடு தான் இந்த புத்தகங்கள் இருக்குங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இதற்கு மேலும் உங்களுக்கு இந்த திட்டம் குறித்து எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த குழுவில் செய்திகளாக போடுங்க, அதுக்கு நான் ஒட்டுமொத்தமாக பதில் தர்றேன். நன்றி.
சவுண்ட் ஓகேவாண்ணா பேசுறது?